அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா ஆலயத்திலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இப்போ இந்த பதிவு எதற்குன்னா, நிறைய அன்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அம்மா வந்து எங்களுக்கு கொஞ்சம் கோயில் தூரமாக இருக்குது, இந்த பக்கம் இருக்கிறவங்க ஆலங்காயம் பூங்குளம் இந்த சைடில் இருக்கிறவங்களாம் வந்து அம்மா இங்கே எங்களுக்காக வந்து ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுங்கம்மா, நாங்கள் இங்கே வந்து உங்களை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்ததுக்காக அனைத்து மக்களுக்காக இங்கே நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். திங்கக்கிழமை ஓப்பன் பண்ணதான் பண்ணியிருந்தோம், பண்ணியாச்சு ஓப்பன். இப்போ ஜனங்க எல்லாம் அனைத்து மக்களும் இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அம்மா வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆலங்காயம் பஸ் ஸ்டாப் அருகே வந்து நம்மளுடைய ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கு. நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க. அப்புறம் வந்து என்ன என்னத்துக்கு அம்மா இங்கே பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உடல்நல பாதிப்பு, குழந்தை இன்மை, குழந்தை இல்லாத பெண்களுக்கு வந்து குழந்தைக்கு நாங்கள் மருந்து கொடுத்துட்ருக்கோம். அது வந்து எத்தனையோ குழந்தைங்க நம்ம ஆலயத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எத்தனையோ பேர் நம்ம மருந்து கொடுத்து அங்கே குழந்தைங்க வந்து உருவாகி நம்ம ஆலயத்துக்கு வந்து சீமந்தம் பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் குழந்தை இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, தோஷ பரிகாரம், குழந்தைங்களுக்கு தோஷம் இருக்கா இல்லை குழந்தைங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதுக்கான பரிகாரத்தை பண்ணிகிட்ருக்குறோம். ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க, அப்புறம் வந்து பேய் பிடிச்சிருக்கிறவங்க, சொல்லுவாங்க மாரணம் பேதனம் ஸ்தம்பனம் சொல்லி அதனால பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து இங்கே தீர்வு உண்டு. நீங்கள் வாங்க, உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு இங்கே தீர்வு உண்டு. உங்களுக்காக திறக்கப்பட்ட ஆஃபீஸ் வந்து அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆலங்காயம் பஸ் ஸ்டாப் அருகே ஒரு நம்ம ஆஃபீஸ் இருக்குது, வாங்க, உங்களுக்கான தீர்வுகள் உண்டு. அப்புறம் வேறு ஏதாவது பிரச்சனை, அம்மா எங்களுக்கு குடும்பத்தில் சூழ்நிலை சரியில்லை, வியாபாரம் நடக்கலை, வியாபார தடை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம அஷ்டபந்தனம் கொடுத்துட்ருக்குறோம். அஷ்டபந்தனம் மூலியமாகவும் குடும்பம் மூலியமாகவும் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அனைத்து பிரச்சனைகளும் இங்கே தீர்க்கப்படும். கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்காக தான் உங்களுக்காக ஓப்பன் பண்ணது இது. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து நன்மையும் நடக்கும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.